செயலாளர் சாட்டை துரைமுருகன் அவர்களை உரையாற்ற அன்பு கூர்ந்து அழைக்கிறோம்.
18வது நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒட்டுமொத்த நாடும் வாக்கு செலுத்த தயாராகிக் கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு நாளில் இந்த பாராளுமன்றத்தை யார் ஆளப்போகிறார், நம்முடைய பிரதிநிதியாக பாராளுமன்றத்தில் யார் போய் பேசப் போகிறார் என்பதை நாம் தேர்ந்தெடுக்க இருக்கிறோம். தேர்தல் ஆணையம் இன்றைக்கு மாலை 6 மணிக்கு மேல பிரச்சாரம் செய்யக்கூடாது, 6 மணிக்கு மேல சமூக வலைதளங்களில் கூட யாரும் பதிவுகள் போடக்கூடாது, வாக்கு கேட்கக்கூடாது என்று சொல்கிறது. உண்மையிலே வரவேற்கிறோம். 6 மணிக்கு மேல ஆட்டோ ஓடாது அப்படிங்கிற மாதிரி 6 மணிக்கு மேல எதுவும் செய்யக்கூடாது, 6 மணிக்கு மேல பிரச்சாரம் செய்யக்கூடாது, 6 மணிக்கு மேல யூடியூப்ல வீடியோ போடக்கூடாது, 6 மணிக்கு மேல ட்வீட் போடக்கூடாது, 6 மணிக்கு மேல பேஸ்புக்ல போஸ்ட் போடக்கூடாது. ஆனா 6 மணிக்கு மேல கதவை தட்டிக்கிட்டு காசு கொடுக்கலாம். வேற தேர்தல் ஆணையம் அப்படியே பக்கத்துல டார்ச் லைட் விளக்க பிடிச்சுக்கிட்டு வெளியே நிக்கும், ஊருக்கு வெளியே. அவன் வளைச்சு வளைச்சு ஊருக்குள்ள காசு கொடுத்துட்டு இருக்கான். தேர்தல் ஆணையம் வளைச்சு வளைச்சு எங்களை பிடிச்சுக்கிட்டு இருக்கு. எங்க வண்டியை தலைகீழ குப்புற போட்டா கூட ஒத்த காசு தேராது. எங்களை வளைத்து வளைத்து பிடிக்கிற தேர்தல் ஆணையம் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு வாக்குக்கு 300 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் என்று கொடுக்கப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில 300 ரூபாய், திருச்சியில 300 ரூபாய், தூத்துக்குடியில 300 ரூபாய், வேலூர்ல 1000 ரூபாய், கோயம்புத்தூர்ல 2000 ரூபாய். நான் இப்படி இப்படி 1000 ரூபாய், 2000 ரூபாய், 300 ரூபாய்க்கு நீங்க வாக்கை வாங்குறதுக்கு பதிலாக தேர்தல் ஆணையமே ஒரு தொகுதிக்கு 30 கோடி இந்த தொகுதி விலைக்கு வருகிறது என்று அறிவித்து யார் 30 கோடி தர்றாங்களோ அவங்ககிட்ட அந்த தொகுதியை வித்தரலாமே. நாங்களும் வெயில கிடந்து கஷ்டப்பட்டு கத்தி கூப்பாடு போட்டு வேட்பாளர் நுப்பாட்டி பிரச்சாரம் செய்வதற்கு பதிலாக 30 கோடி இருந்தா அந்த தொகுதி உங்களுக்கு ஒதுக்கப்படும் என்று சொல்லிடலாம். இதை ஒரு தேர்தல் ஆணையருக்கு கள்ளக்குறிச்சி வழியாக கூட்டம் முடிச்சு வர ஒரு தேர்தல் ஆணையருக்கு ஐயா இந்த ஊர்ல பணம் கொடுக்கறாங்கன்னு சொன்னா அது எங்க லிமிட்ல வரலங்கிறாரு. சரி, எது உங்க லிமிட்ல வருதுயா? அங்கேயாவது போய் பணத்தை போடுவீங்கன்னா அது எங்களுக்கு ஒதுக்கப்படல. உங்களுக்கு எது ஒதுக்கப்பட்டிருக்கு? புளிய மரத்துக்கு கீழே, ஆலமரத்துக்கு கீழே, மேம்பாலத்துக்கு கீழே நின்னுதான் பிடிக்கணும். புளிய மரத்து அடியிலே புஷ்பலதா மடியிலேங்கிற மாதிரி அதுக்கு கீழே நின்னுதான் பணத்தை பிடிக்கணுமா? அது ஒரு சும்மா ஒரு கண் துடைப்புக்கு ஐயா இங்க ஊருக்குள்ள பணம் கொடுக்குறாங்க, ஐயா வளைச்சு வளைச்சு திமுக காரங்க கொடுக்குறாங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. அன்பிற்குரிய மக்களே, ஒரு தொகுதிக்கு 30 கோடியை செலவு செய்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுக 20 கோடியை செலவு செய்கிறது. பாரதிய ஜனதா கட்சியும் அதற்கு சற்றும் குறைவில்லாது தொகுதிக்கு 20 கோடியை செலவு செய்கிறது. ஆனால் ஒரு தொகுதிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கி இருக்கிற அந்த 94 லட்சம் கூட செலவு செய்யாது 10 லட்சத்தில் தேர்தல் வேலையை முடித்திருக்கிற ஒரே கட்சி அது Naam Tamilar கட்சி மட்டும்தான். வாக்குக்கு கொடுக்கிறதுக்கு பணம் மட்டுமல்ல, தேர்தல் செலவுகளுக்கே பணம் இல்ல.
ஆனாலும் இந்த தேர்தலை நேர்மையோடு Naam Tamilar கட்சி அணுகியிருக்கிறது. இந்த 25 நாட்கள் தேர்தல் பரப்புரையில் மக்களுடைய துன்பங்களை, துயரங்களை, மக்கள் படுகிற பிரச்சனைகளை களத்தில் வைத்த ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். யாரும் பேசல. காவிரி பிரச்சனை குறித்து, முல்லை பெரியாறு குறித்து, எங்களுடைய ஆற்று மணல் கொள்ளை குறித்து, கனிம வள கொள்ளை குறித்து, நீட் விவகாரம் குறித்து, CAA NPR NRC குறித்து, கச்சத்தீவு பிரச்சனை குறித்து களத்தில் பேசியவர்கள் நாம் தமிழர் கட்சியினர். அவங்க என்ன பேசுறாங்க? எடப்பாடி பழனிசாமி சரியில்லைன்னு ஸ்டாலின், ஸ்டாலின் சரியில்லைன்னு எடப்பாடி பழனிசாமி, மோடி சரியில்லைன்னு ராகுல் காந்தி, ராகுல் காந்தி சரியில்லைன்னு மோடி, 4 பேரும் திட்டுறாங்க. சன் டிவியை பார்த்தோம்னா அங்க எடப்பாடி பழனிசாமி தவழ்ந்து போனது தெரியாதா, அவர் கூவத்தூர்ல முதலமைச்சரான தெரியாதுன்னு சன் டிவில. ஜெயா பிளஸ் வந்தோம்னா அந்த குடும்பமே ஒரு திருட்டு குடும்பம், அது திருட்டு ரயில்ல வந்த குடும்பம்னு ஜெயா பிளஸ்ல. கலைஞர் டிவி திறப்புனா அந்த பக்கம் மோடியை திட்டிட்டு இருக்காங்க, 10 வருஷம் மோடி ஆட்சி சரியில்லைன்னு. மூணையும் பார்த்துட்டு மக்கள் முடிவெடுக்கிறான், இந்த மூன்றும் வேண்டாம், நாம் தமிழர் கட்சிக்கு இந்த முறை வாக்கு செலுத்தும் என்று மக்கள் முடிவெடுத்துட்டான். ஒவ்வொரு ஊரிலும் கூடிய கூட்டம் சொல்கிறது, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் எவ்வளவு வாக்குகளை வாங்கும் என்று கூட்டம் சொல்கிறது. கலைஞர் கருணாநிதி சொல்வாரான், கூடுறவன்லாம் கூடுவான், கை தட்டுவான், விசில் அடிப்பான், அவன் ஓட்டு போடுவான். நானு கலைஞருக்கு கூடுற கூட்டம் கை தட்டுகிற கூட்டம், செந்தமிழன் சீமானுக்கு கூடுற கூட்டம் அடுத்த தலைமுறைக்கான கூட்டம், அது வாக்கு செலுத்துகிற கூட்டம். தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு வாக்குக்கு பணம் கொடுத்த நிலை மாறி ஒரு கூட்டத்திற்கு வருவதற்கே டாடா ஏஸ்ல மாடுகளையும் ஆடுகளையும் ஏற்றிக்கொண்டு வருவது போலதான் மக்களை ஏற்றிட்டு வராங்க. ஆனால் இந்த இடத்தில் நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமான் பேசுகிறார் என்று விளம்பரம் செய்யப்பட்டால் அந்த இடத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடுவது அண்ணன் சீமான் அவர்களுக்கு மட்டும்தான். உதயநிதி ஸ்டாலினுக்கே அதான் நிலைமை, அண்ணாமலைக்கே அதான் நிலைமை, மோடிக்கே அதே நிலைமை. எங்க சென்னையில ரோட் ஷோ வந்தாங்க, ஆப்கி பார் அப்படிங்கிறான், அங்க இருந்து ஜாக்கோ பார் அப்படிங்கிறான், ஆப்கி பார் ஜாக்கோ பார்ன்ட்டான். நிர்மலா சீதாராமனுடைய ரோட் ஷோ வந்தாங்க, அமித்ஷாவுடைய ரோட் ஷோ வந்தாங்க, எல்லாரும் வந்தாங்க. என்னது ரோட் ஷோ? ஒரு ஷோ காட்டுறது. இந்த நான் வடசென்னை படத்தை சொல்லுவாங்க, என்ன பிலிம் காட்டுறியா, அது மாதிரி ஷோ காட்டுறியா, அப்படி ஷோ காட்டுறாங்க, அவ்வளவுதான். ஷோ காட்டுவதல்ல அரசியல், ஷோ காட்டுவது அரசியல். இந்த கொளுத்துகிற வெயிலில் மக்களுடைய பிரச்சனைகளை எந்த கட்சியாவது பேசுகிறதா என்று கூடியிருக்கிற உறவுகள் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த களத்தில் நேர்மையோடு நாங்கள் நின்றிருக்கிறோம், மிக மிக நேர்மையோடு நின்றிருக்கிறோம். அதற்கு நீங்கள் இந்த முறை வாக்கு செலுத்த வேண்டும். இந்த கருத்து கணிப்புகள் என்ற பெயர்ல ஒவ்வொரு தொலைக்காட்சிகளும் அதிமுக 18 விழுக்காடு, பாஜக 17 விழுக்காடு, திமுக 51 விழுக்காடு, மற்றவை 18 விழுக்காடுனா, இப்ப நேரத்துல இருந்து என்ன பண்ணிட்டானா, பிப்ரவரியில வந்து எங்களுக்கு 12 விழுக்காடு இருந்துச்சான், அந்த 2 மாசத்துல கொஞ்சம் குறைஞ்சிருச்சான். அது எப்படி? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போறதுக்கு முன்னாடி அதிகமா இருந்துச்சு, தேர்தல் பிரச்சாரம் போனதுக்கு அப்புறம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து திணிப்பை தமிழ்நாட்டுடைய முதன்மையான ஊடகம் நடத்துகிறது. ஆனந்த விகடனுடைய கருத்து கணிப்பு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் 23 விழுக்காடுகளை தாண்டி நாம் தமிழர் கட்சி பெறும் என்று ஆனந்த விகடன் சொல்கிறது. வடநாட்டு ஊடகங்கள் கருத்து கணிப்பு சொல்றான், 18 விழுக்காடை தாண்டி NTK பெறும் என்று வடநாட்டு ஊடகங்கள் கருத்து கணிப்பு சொல்கிறது.
நாங்கள் சொல்லுகிறோம், 1 கோடி வாக்குகளை தாண்டி Naam Tamilar Katchi இந்த தேர்தலில் நிச்சயமாக அடுத்த இலக்கை அடையும், நிச்சயமா அடையும். படித்தவர்கள், இளைஞர்கள், பட்டதாரிகள் எல்லோரும் இந்த முறை Naam Tamilar கட்சிக்கு தான் வாக்கு செலுத்துவோம் என்று ஒரு முடிவு எடுத்துக்கிறான். போதாத குறைக்கு இந்த சின்னத்தை கொண்டு போய் எப்படி சேர்க்கறது நாங்க யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். கேம்பெயினை தொடங்கட்டுமா, மைக்க கையில் எடுக்கட்டுமான்னு தளபதி வரை எங்களுக்கு குரல் கொடுத்திருக்காரு. எப்படி அண்ணன் தம்பிகளும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு சேர்க்கிறாங்கன்னு சொல்லி அவர் பங்குக்கு அவரும் பண்ணியிருக்காரு. அதனால இந்த முறை Naam Tamilar Katchi வாங்க போற வாக்களை பார்த்து ஜூன் 4ஆம் தேதி காவிரி மருத்துவமனையும் அப்பல்லோ மருத்துவமனையும் பல பேரோட மாரடைப்புல நிறைய போகிறது. அதனால் மாற்றத்திற்கு வாக்கு செலுத்துங்கள், மைக் சின்னத்திற்கு வாக்கு செலுத்துங்கள். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
நாம் தமிழர் கட்சியின் வெற்றி வேட்பாளர் திருப்பெரும்புதூர் நாடாளுமன்றத்தின் மருத்துவர் வே. ரவிச்சந்திரன் அவர்கள்.